சிறிய விதை. ஒரு குரு ஒருவர் ஒரு நாள் தன் சீடர்களுக்கு எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனைப் பற்றிய பாடத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு மாணவன், குருவே, கடவுளைக் காண முடியுமா என்று கேட்டான். ஏன் முடியாது? சுலபமாக காணலாமே என்றார் குரு. அப்படியானால் உங்களால் எனக்கு கடவுளை காட்ட முடியுமா என்று மீண்டும் மீண்டும் கேட்டான் மாணவன். காட்டுகிறேன். நீ சென்று அந்த பெரிய ஆலமரத்திடமிருந்து ஒரு நல்ல பழத்தை எடுத்துக் கொண்டு வா. வரும்பொழுது கத்தியும் எடுத்து வா என்றார் குரு. மாணவனும் எடுத்து வந்தான். அந்த பழத்தை காட்டி இது என்ன என்று கேட்டார் குரு. ஆலம்பழம் என்றான் மாணவன். இதை இரண்டாக வெட்டு என்றார் குரு. மாணவனும் பழத்தை வெட்ட, இதனுள் என்ன தெரிகிறது? ஒரு சிறிய விதை. இந்த விதையை இரண்டாக வெட்டி காட்டுகிறாயா என்றார். இப்போது அதற்குள் என்ன தெரிகிறது என்று கேட்டார் குரு. ஒன்றும் இல்லையே என்றான் மாணவன். நன்றாக உற்றுப்பார், ஒரு பெரிய ஆலமரமே தெரியும் என்றார் குரு. விருட்சத்திற்குள் விதைகளாகவும் விதைக்குள் விருட்சமாகவும் இறைவன் எங்கும் வியாபித்திருப்பதை அந்த மாணவன் புரிந்து கொண்டான். இறைவன் எல்லா இடங்களிலும் இருக்கிறான்.